நடிகர் சூர்யாவுக்கு என்னதான் ஆச்சு? suriya எதுல கோட்டை விடுறாரு? ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கான தேடல்ல இருக்காரு suriya. Metro கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் படம் மோசம் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. கங்குவா மாதிரியெல்லாம் இல்லவே இல்லை. கங்குவாவை விட பல மடங்கு நல்லா இருக்கு. கங்குவா படத்தோட தோல்விதான் சூர்யாவை இந்த பாடுபடுத்துதான். பொதுவாக சில படங்கள்ல சூர்யாவோட நடிப்பு சரியா இருக்காது, சில படங்கள்ல கதை நல்லா இருக்காது, சில படங்கள்ல ஏண்டா இந்த படத்துல suriya நடிச்சார் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். ஆனா இந்த retro படத்துல அவரை யாரு சரியா பயன்படுத்தலை? என்னை பொறுத்த வரைக்கும் retro திரைப்படத்துல சூர்யாவை சரியா பயன்படுத்தாதது Karthik subraj. Kanguva படத்துல சிறுத்தை சிவா அவர்கள் suriya அவர்களை என்ன செய்ய முடியுமோ அந்த அளவு செஞ்சு விட்டுட்டார். ஒருவேளை இவங்க கொடுத்த பில்டப் தான் இந்த கங்குவா படத்தை இந்த அளவு என்ன சொல்றது அடிமட்ட தோல்விக்கு வழிவகுத்ததான்னு தெரியல. பில்டப்பு படத்தை பற்றி அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி அந்த படத்தை ஓடாம விட்டான். அந்த படத்தோட கதையே நல்லா இல்லை, அந்த படமும் மேக்கிங்கும் பெருசாக ஈடுபடல, அதான் உண்மை. ஆனால் இந்த மெட்ரோ படத்துல என்ன குறையுது? மெட்ரோ படத்தை பொறுத்த வரைக்கும் suriya ரொம்ப நல்லா நடிச்சிருந்தார். இந்த சிரிக்காம ஊமை கொட்டா மாதிரி நடிக்கிறதெல்லாம் சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. அந்த ஒரு மாதிரி ரகுடு பேச வச்சுட்டு சிரிக்கவே முடியாத மாதிரி சிரிக்காதது மாதிரி நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் suriya அந்த எஃபெக்ட் எல்லாம் எடுத்து உள்வாங்கி ரொம்ப அருமையாக நடிச்சிருந்தார். ஆனால் இந்த retro படம் ஏன் கலவையான விமர்சனங்கள் பெற்றது? அதுக்கு காரணம் Karthik subraj. Karthik சுப்ராஜோட படங்களை எல்லாம் நீங்கள் முன்னாடி உள்ள படங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அவரோட படங்கள் எல்லாம் இரண்டு வேறுபட்ட கதைகள் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு கதை எடுத்தாருன்னா செகண்ட் ஹாஃப்ல அந்த ஜானர் மாறி வேற ஒரு கதைக்களத்துக்குள்ள போய் கிளைமேக்ஸில் அந்த ரெண்டு படத்தை கரெக்ட் ரெண்டு ஃபர்ஸ்ட் ஹாஃபையும் செகண்ட் ஹாஃபையும் கரெக்டாக முடிச்சு போட்டு நல்ல ஒரு கிளைமேக்ஸை கொடுப்பாரு. இதுதான் அவரோட படத்தோட டிப்பிக்கல் டாப்பிக்காக இருக்கும். டிப்பிக்கலாக இப்படி தான் இருக்கும். நீங்கள் உதாரணத்துக்கு பேட்டை படத்தை கூட எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா பில்டப்பு, ரஜினி சுற்றி என்ன நடக்குது, ரஜினி என்ன பண்ணுறாருன்னு இருக்கும். செகண்ட் ஹாஃப் போகும்போது ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் படம் வேற எங்கேயோ போகும். அந்த படத்தோட கதை வேற எங்கேயோ நகர்ந்து போயிட்டு கிளைமேக்ஸில் கரெக்டாக கொண்டு எல்லாத்தையும் முடிச்சு போட்டு கரெக்டாக வச்சிருப்பார். இதே டிப்பிக்கல் பிளேட் தான் அவரோட எல்லா படங்கள்லையும் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அது மிஸ் ஆயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கும் செகண்ட் ஹாஃபுக்கும் சம்மந்தம் இல்லை. செகண்ட் ஹாஃபில் ஃபஸ்ட்டு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஒரு கதையை கோட்டை விட்டுட்டார். Karthik subraj கோட்டை விட்டார். suriya நல்லா தான் நடிச்சிருந்தார். சூர்யாவோட நடிப்புக்கும் சூர்யாவோட பர்ஃபார்மன்ஸுக்கும் எந்த ஒரு குறையும் இல்லை. கார்த்திக் சுப்ராஜோட சில ஐடியாலஜிக்கல் எல்லாம் இந்த படத்தில் ஒர்க் ஆகலை. சேம் டெம்ப்ளேட்டாக படம் எடுத்துகிட்டு வர்றாரு. அந்த சேம் டெம்ப்ளேட்டே இவருக்கு ஒரு பெரிய ட்ராப் ஆயிடுச்சு. மற்றபடி suriya ஓகே, Karthik subraj இந்த படத்தில் காலை வாரி விட்டார் சூர்யாவோட. அடுத்தடுத்த படங்களையாவது suriya நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கலாம். ஏன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றிக்காக போராடிட்டு இருக்காரு suriya. சூர்யாவோட இணைந்து திரைப்படம் நடிக்க வந்த நடிகர்கள் எல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க. இப்போ சூர்யாவுக்கு அடுத்தது வந்த தனுஷ், சிவகார்த்திகேயன் அவங்க எல்லாம் என்ன ஏணி சூர்யாவால ஏணி வச்சு எட்ட முடியாத அளவு உயரத்தில் போயிட்டாங்க. கொஞ்சம் suriya இதெல்லாம் மைண்டில் வச்சு வரும் திரைப்படங்களில் சூர்யாவோட நடிப்புக்கு எந்த ஒரு குறையும் நல்லா சொல்ல முடியாது. ஆனால் கதைகளை தேர்ந்தெடுக்கும் போது கொஞ்சம் நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நல்ல டைரக்டர்களை தேர்ந்தெடுக்கணும். சூர்யாவோட லைனப்பே அவருக்கு ஒட்டலை. புறநானூரை ஏன் விட்டாருன்னு தெரியல. பாருங்க, இந்த நிறைய சூர்யாவோட திரைப்படங்கள், suriya கைவிட்ட திரைப்படங்களை எல்லாம் அடுத்தடுத்த நடிகர்கள், இளம் தலைமுறை நடிகர்கள் எல்லாம் அந்த பட வாய்ப்புகளை பெற்று அவங்க எல்லாம் டாப்ல ஏறி போயிட்டே இருக்காங்க. எதனால suriya இந்த படங்களை எல்லாம் நழுவ விடுறாரு, இல்லை கைத்தட்டி விடுறாருன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியலை. பொறுத்திருந்து பார்ப்போம். வாடி வாசல்லையாவது நம்ம நினைக்கிற suriya, நம்ம எதிர்பார்க்கிற suriya வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு. வாடிவாசலுக்கு முன்னாடி ஏதோ ஒரு சின்ன படம் நடிக்கிறதாட்ட எல்லாம் தகவல்கள் போகுது. எதுவாக இருந்தாலும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். suriya திரும்பவும் சொல்றதா, கதைகளில் கவனம் செலுத்த வேண்டும். சூர்யாவோட நடிப்பு எந்த வகையிலும் குறைஞ்சது கிடையாது. நல்லா நடிச்சிருக்காரு. retro படத்துல எல்லாம் ஊமை கத்தா மாதிரி அந்த சிரிக்காம நடிச்சிருக்கிறதெல்லாம் ரொம்ப அருமையா இருந்துச்சு. கதைகளிலும் கொஞ்சம் கவனம் செலுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.